ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திருவதார படலத்துல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பாட்டு பார்க்க போறோம். வீரனும் இளைஞரும் வெறி பொழில்களின் வாய் ஈரமொடு உரைதரு முனிவரிடை போய் சோர்பொழுது அணிநகர் துருகுவர் எதிர்வார் கார்வர அலர்பயிர் பொருவர் களியால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வீரனும் இளைஞரும் மாவீரனாகிய ராமபிரானும் தம்பியரும் வெறி பொழில் பொழில்களின் வாய் மனம் செறிந்த சோலைகளிடத்தே சென்று ஈரமோடு உரை தரு அன்போடு வந்தவரிடம் உரையாடுகின்ற முனிவரர் இடை போய் முனிவர்களிடம் காலையில் சென்று சோர் பொழுது அணிநகர் துருகுவர் மாலை பொழுதிலே அழகிய அயோத்தி நகரை அடைவர். எதிர்வார் போகும்போதும் வரும்போதும் எதிர்ப்படும் நாட்டு மக்கள் எல்லோரும் களியால் ராமபிரானையும் தம்பியரையும் கண்ட களிப்பில் கார்வர அயில் அலர்பயிர் பொருவர் மழை வர மகிழும் பயிர்களை ஒத்து காணப்படுவர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கார் அப்படின்னு சொல்ல வர்றது, அதாவது கார் வர அலர்பயிர் பொருவர் அப்படின்னு வர்ற இடத்துல கார் அப்படிங்கிறது கருநிற மேகங்களை குறிக்கும், மழையை குறித்து கார் மேகம் அப்படின்னு மேகத்தை தான் குறிக்குதாங்க. வெறி பொழில் அப்படின்னா மனம் கமழும் சோலை. நம்ம பொழில்னா ஏற்கனவே பார்த்திருக்கோம், சோலைகள் இல்லாட்டி நான் ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லியிருக்கேன், மழை பொழியக்கூடிய இடம் சோலைகள். அதனால இங்க வெறி பொழில் அப்படின்னா மனம் கமழும் சோலை அப்படின்னு. வெறினா மனம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஏற்கனவே எழுபத்தி ஓராவது பாட்டு பார்க்கும் பொழுது பார்த்திருக்கோம். அதாவது எப்பேற்பட்ட ஆஹ் குணம் படைத்தவர்கள் கோசல நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பாக்குற இடத்துல அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. நெறி கடந்து பறந்தன நீத்தமே குறியழிந்தன குங்கும தோள்களே சிறிய மங்கையர் தேயும் மருங்குலே வெறியவும் அவர்மென் மலர் கூந்தலே அப்படிங்கிற இடத்துல எப்பேற்பட்ட மலர் கூந்தல் கொண்டுள்ள பெண்கள் அப்படின்னா வெறியவும் அவர் மென் மலர் கூந்தலே, மனம் வீசக்கூடியது அந்த நாட்டு பெண்களின் கூந்தல் அப்படின்ற பாட்டுல வெறி அப்படின்றது மனத்தை குறிக்குது இல்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் வெறி பொழில் அப்படின்னா மனம் கமழும் சோலை அப்படின்னு அர்த்தம். ஈரமோடு உரை தரு அப்படின்னு வர்ற இடத்துல ஈரம்னா அன்புன்னு அர்த்தம். பொதுவாவே நெஞ்சில் ஈரம் இருக்கா அப்படின்னு கேட்டா உனக்கு கொஞ்சமாவது கருணை இருக்கா, அன்பு இருக்கா அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம யாரையாவது திட்டணும்னா கூட கல் நெஞ்சுக்காரா அப்படின்னு சொல்றோம். அதுல கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்காது, கல்லுல ஈரப்பதமே இருக்காதுல்ல, அந்த மாதிரி. ஆஹ் அதனால இங்க ஈரமோடு உரை தரு அப்படின்னா அன்போடு பேசுகின்ற அப்படின்ற பொருள்.
முனிவர், அதாவது இங்க முனிவரர் அப்படின்னு சொல்றது எந்தெந்த முனிவர்கள் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, அயோத்தி நகரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வனங்கள்ல இருக்கக்கூடிய முனிவர்கள் அவங்க எல்லாமே எல்லாருமே வந்து இவரு வசிஷ்டரை ஒத்து இருப்பவர்கள். அத்தனை முனிவர்களுமே. அப்பேற்பட்ட முனிவர்களிடம் இவங்க காலையில கொண்டு போய் சென்று அவர்களுடன் உரையாடி விட்டு அவர்கள் சொல்லக்கூடிய வேதம் பயின்று அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டு பின் சோர் பொழுது துருகுவர். துருகுதல் அப்படின்னா சென்று அடைதல், செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். சோர் பொழுது எப்பொழுது அப்படின்னு கேட்டா, அதாவது காலையில் சென்று மாலையில் திரும்புவார் அப்படின்னு. நம்ம மாலைன்னு எப்படி நமக்கு புரியுது அப்படின்னா, வெயில் சோறும் பொழுதுதான் சோறு பொழுது அப்படிங்கிறார் கம்பர். நம்ம பொழுது பொதுவாவே ஆஹ் இது சூரியன் சாயும் காலம், அதனாலதான் அதை சாயங்காலம் சாயங்காலம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி சோறும் பொழுது, சோறு பொழுது அப்படின்னா வெயில் சோறும் பொழுது அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். எதிர்வார் அப்படின்னா ஆஹ் எதிர்படும், அதாவது இப்ப போகும்பொழுதும் சரி வரும்பொழுதும் சரி எதிர்த்தாப்புல மக்கள் வந்தாங்கன்னா அவங்க எப்படி மகிழ்கிறார்கள் அப்படின்னா, கார்வர அலர்பயிர் பொருவுவர். பொருவுதல் அப்படின்னா அந்த மாதிரி அதனை ஒத்து இருப்பர் அப்படின்னு, இது இந்த இதை போன்ற அப்படின்ற ஓம் உருபு இருக்குல்ல, அந்த மாதிரி பொருவுதல் அப்படின்னா அதை போன்று இருத்தல்னு அர்த்தம். கார்வர அலர்பயிர் அப்படின்னா கருமேகங்களை பார்த்து பயிர்கள் எப்பொழுது எப்படி மகிழுமோ அந்த மாதிரி எதிர்த்தாப்புல காத்தால வந்தாலும் சரி, சாயங்காலம் திரும்பி அயோத்திக்கு போகும் பொழுதும் சரி, எதிர்த்தாப்புல வர்ற மக்கள் இவங்களை பார்த்துட்டு அந்த அளவுக்கு மகிழ்ச்சி கொள்வர். ஒரு தழைக்கக்கூடிய பயிர் எப்படி மழையை பார்த்து புன்னகைக்குமோ மகிழுமோ அந்த மாதிரி அவர்கள் மகிழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாவே ராமபிரானை வந்து மேகவண்ணன், கிருஷ்ணரா இருந்தாலும் சரி, ராமரா இருந்தாலும் சரி, விஷ்ணுவா இருந்தாலும் சரி, நம்ம மேகவர்ணம் சுபாங்கம் லட்சுமிகாந்தம் கமலநயனம் அப்படின்னு வர்ற இடத்துல கூட மேகவர்ணம் தானே அதை எப்பவுமே திருமால சொல்லுவாங்க. அதனால அதனை ஒத்து அதற்கேத்த மாதிரி கம்பர் உவமை சொல்றாரு. என்ன, மேகவர்ணனான ராமனை கண்டு மக்கள் மகிழ்வது கார்மேகத்தை பார்த்து பயிர் மகிழ்வது போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி முனிவர்கள் வந்து தங்களை பார்க்க வர்றவங்க, பாடம் கேட்க வர்றவங்க மாணவர்களிடம் எப்படி அவர்கள் உரையாற்றுகிறார்கள் அப்படின்னா அன்போடு உரையாற்றுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லும் விதமாக ஈரமோடு வரை தரு அப்படின்னு தானே சொல்றாங்க. அதுவும் ரொம்ப கவனிக்கத்தக்கது. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அரசிளங்குமரர்கள் நால்வரும் நாள்தோறும் காலையில போய் அந்நகருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வனங்கள்ல வசிக்கக்கூடிய அந்த சோலைகள்ல இருக்கக்கூடிய முனிவர்களிடம் சென்று உரையாடி நுண்ணிய நூற்பொருள்லாம் கேட்டு அதெல்லாம் கத்துக்கிட்டு மாலையில திருப்பி நகருக்கு திரும்புகிறார்கள். அப்போ எதிர்ப்படும் மக்கள் எல்லாம் மழை வர கண்ட தழைதரு பயிர் போல இவர்களை கண்டு மகிழ்கிறார்கள் அப்படிங்கறதுதான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வீரனும் இளைஞரும் வெறிபொழில்களின் வாய் ஈரமொடு உரைதரு முனிவரிடை போய் சோர்பொழுது அணிநகர் துருகுவர் எதிர்வார் கார்வர அலர்பயிர் பொருவர் களியால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.